இந்த சுந்தரவல்லி சும்மா அவங்க பாட்டுக்கு எதனா ஒன்று பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போது நம்ம அருணாச்சலாயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. அதாவது உன் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீ 8 அடி பாஞ்சா உன் புள்ள 16 அடி பாய்வான், 32 படி பாய்வான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது பயங்கரமாக ஏற்றி விட்டுட்டாங்க. இப்போது கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரவல்லி வந்துட்டு நம்ம நந்தினி சும்மா போயிட்டு இருக்கும்போது நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட ஆரம்பிச்சாங்க. எப்போவுமே நந்தினின்னு சொல்லிட்டு பேர் சொல்லி கூப்பிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நந்தினி ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நந்தினி கிட்ட ஓப்பனாக பேசி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவை விட்டு பிரிய வைக்கிறது தான் இந்த சுந்தரவல்லியோட பிளானாக இருந்துட்டு இருக்கு. நந்தினின்னு கூப்பிட்ட உடனே, அதாவது நார்மலாக கூப்பிட்டு பேசியிருந்தாலே நம்ம நந்தினிக்கு சந்தோஷம் தாங்கியிருக்கும். அது இப்போது நந்தினின்னு பேரை சொல்லி கூப்பிட்டு இப்போ அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க இல்லையா? அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு நந்தினி, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் மகன் வேணும். அது மட்டும் இல்லாமல் என் மகனுக்கும் அர்ச்சனாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்கணும். நீ அவனை விட்டுட்டு போனால் தான் அதுக்கான கரெக்டான வழியாக இருக்கும். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ என் பையனை என்கிட்ட கொடுத்துரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை பழையபடி நந்தினியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு.